இப்போ தப்பு பண்ணி காவலர்கள் உள்ளே இருக்காங்கல்ல, அந்த அஜித்தை அடித்த காவலர்கள் உள்ளே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் ஏன் வாக பாத்ரூமில் வழுக்கி விட மாட்டேங்கிறாங்க? அவங்களுக்கு மட்டும் ஏன் ஃப்ராக்சர் ஆக மாட்டேங்குது? ஏன்னா அவங்களெல்லாம் அவங்க அடிச்சுக்க மாட்டாங்க. குற்றம் ஆனால் விசாரிக்க போகிறவங்கள வந்து பாத்ரூமில் விழ வைப்பாங்க, ஃப்ராக்சர் ஆகிடுச்சும்பாங்க. என்ன கதை சாமி விடுறாங்க இவங்கெல்லாம். ஐயோ, முதலமைச்சர்ட்டேருந்து ஒரு ஃபோனு, அம்மா மன்னிச்சுக்கங்கம்மா, நடக்கக்கூடாது நடந்துருச்சு, நாங்கள் வந்து தண்டனை கொடுக்குறோம் அவங்களுக்கு. ஏன் புள்ள போயிட்டானே ஐயா இங்கே. நீங்கள் தண்டனை கொடுக்கறது இருக்கட்டும், உங்கள் கீழே தானே காவலர் துறைகளே இருக்குது. முதலமைச்சர் கீழே காவலர் துறை இருக்குன்னாக்க அதில் ஒரு பெரும் குற்றங்கள் நடக்கிறது. அதை சுட்டி காட்டினா எதிர்கட்சி அதை சுட்டி காட்டினா சாத்தான்குளத்தில் நடக்கலையா, அப்போ என்ன பண்ணின அப்படின்னு கேட்குறான். ஏப்பா அந்த இப்போ உன் கையில் ஆட்சி இருக்குல்ல, சாத்தான்குளத்தில் பண்ணினவனை நல்ல நொக்க, நீ அவனுக்கு நல்ல நீதி சீக்கிரம் வாங்கி கொடுத்து அவனை இந்த அண்ணா யூனிவர்சிட்டி யார் அந்த சார் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக 6 மாதத்தில் நீதி கொடுத்தீங்கல்ல, அது மாதிரி கொடுத்து சாத்தான்குளத்தில் கொன்ன அந்த இன்ஸ்பெக்டர்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுங்களேன். ஏன் எதிர்கட்சி அதை கேட்கும்போது நீங்கள் மட்டும் சாத்தான்குளம் என்ன பண்ணினீங்கன்னு கேட்குறீங்க? இப்போ நடக்கிறத பேசுங்க. அம்மா மன்னிச்சுக்கங்கம்மா, அரசு வேலை தரேன், இதெல்லாம் இப்போ நாடகம், எதுக்காக தேர்தல் வரப்போகிறது, இது பெரிய பேசும் பொருளாயிடுச்சுன்னு. ஐயா அப்பா முதலமைச்சர் ஐயா கொஞ்சம் எங்களெல்லாம் காப்பாற்றுங்க. மக்கள் சக்தி நேயர்களே வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளோட நான் மக்கள் சக்தி நேயர்களுக்காக கொடுப்பேன். இந்த செய்திகள் நீங்கள் வேறு இடத்துலையும் கேட்டிருந்துருக்கலாம், இருந்தாலும் கேளுங்க, என்ன பண்ணுறது கேளுங்க. அதற்கு உள்ள தீர்வு, நமக்கெல்லாம் இப்படி நேராமல் இருப்பதற்கு அதற்குள்ள தீர்வு இப்படின்னு நம்ம சும்மா இருக்கிற நேரம் யோசிக்கணும். ஏதோ ஒன்றாவது செயல்படுவோம். நான் அப்படி யோசிக்கிறதுனால தான் இப்படி மக்கள் சக்தி சேனல்லையாவது 4 பேர்கிட்ட பேசுவோம், சொல்லுவோம் இந்த அநியாயங்கள் கஷ்டங்கள் எல்லாம் அப்படின்ட்டு வரேன். மக்கள் சக்தி சேனல் உங்களுக்கு நல்லது தான் கொடுக்கும். மக்கள் சக்தி சேனலை நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்ணியமாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல விஷயங்கள் தான் வரும், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்ட வீடியோக்கள்லாம் வருது, கண்ட வீடியோலாம் பார்க்குறீங்க, அதுக்கு அவ்வளவு லைக்ஸ் போகிறது. நீங்கள் லைக்கு தான் கொடுக்கணும்னு நான் சொல்ல, டிஸ்லைக்கு கூட கொடுக்கலாம், சரியா நல்லா இல்லைன்னா. அதனால் பார்த்துக்கங்க. வாங்க மக்கள் சக்தி சேனலில் போய் இன்றைக்கி பேச போகிறத பார்ப்போம்.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.
ஆமாம் மக்கள் சக்தி நேயர்களே, இன்றைக்கி வந்து நான் எப்போவுமே வேண்டிக்கிறது என்னென்னா, நம்ம காதில் எந்த கெடுதலும் விழக்கூடாது, நம்ம யாருக்கும் கெடுதலான செய்திகள் சொல்லும்படி இருக்கக்கூடாது அப்படின்னா. ஆனால் நாட்டில் நடக்கிறது முக்காவாசி கெடுதல் தான். அதாவது நல்ல செய்திகள் விழாமல் கெட்ட செய்திகள் விழற கலிகாலமாக ஆயிடுச்சு. அதனால் நான் மோஸ்ட்லி கோயிலுக்கு போயிடணும், இந்த கெட்ட செய்தியெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னாலும் நம்ம இப்படி டிவியை பார்க்குறதாவோ இல்லை யூடியூப்பை பார்க்குறதா இருந்தால் முன்னாடி வந்து உழுந்து நம்மளை பார்க்க வைக்கிறது இந்த செய்திகள் தான். மன கஷ்டமான செய்திங்க. கஷ்டம், இந்த மாதிரி கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. ஒரு காவலாளி, உங்களுக்கு தெரியும் அஜித் பேர், அந்த அஜித் இல்லை, ஒரு காவலாளி அஜித். நடிகர் அஜித்னா இப்போ காசு உள்ளவங்களுக்கெல்லாம் இப்படி நடக்காது. ஒரு காவலாளி அஜித், ஒரு லேடி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க நகையை காணோன்னு சொன்னதுனால போலீஸ் வந்து எஃப்ஐஆர் எல்லாம் போடாமல் ஒரு அந்த இடத்துலையே, அந்த கோயில் வாசல்லையே ஒரு பின்புறத்துலேயோ ஏதோ போலீஸ் யூனிஃபார்ம் இல்லாமல் போலீஸ் அடிச்சிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு. ஒருத்தன் திருடினான்னு இவங்க தப்பு பண்ணலாமா? எல்லா இடத்துலையுமே அப்படி தான் நடக்கிறது. ஸ்கூலுமே பாருங்க, குழந்தைகளுக்கு பொய் சொல்லாதன்னு சொல்லித்தர பள்ளிக்கூடம் வந்து அவங்க மேலதிகாரிகள் வந்தால் பொய் சொல்கிறது, லீவ் நாளில் வைக்கிறது, என்ன சொல்கிறது, நிறையா அட்மிஷன் ஃபீஸுலெல்லாம் ஏதாவது குளறுபடி பண்ணுறது, இது ஸ்கூலில் நடக்கிறது. கோயிலில் அங்கே வந்து நம்ம சாமிகிட்ட உண்மைகள் தான் பேசணும், நல்லது தான் பேசணும்னா கோயில் உள்ள பாலிடிக்ஸ் பண்ணுறது, இது மாதிரி இருக்குது. இப்போ காவலாளி வந்து ஒரு தவறு செய்யக்கூடாதுன்னு தண்டிக்கிற காவலாளி அவ்வளோ பெரிய தவறுகள் செஞ்சுருக்காங்க பாருங்க. இப்போ தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் ஒன்று நம்ம காதில் அந்த குற்றவாளியை வந்து சீக்கிரம் அவர்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க. அதுலேயுமே எவ்வளவு தூரம் அதில் உண்மைகள் இருக்குன்னு தெரியாது. ஏன்னா யார் அந்த சாருங்கிறது பிடிபட்டுருவாங்கங்கிறதுனால 6 மாதத்தில் அந்த கேஸுக்கு ஒரு நீதி வந்துருச்சு. எப்படி தான் இவங்களுக்காக வேணும்னாக்க ஏதோ என்ன சொல்கிறது, தவறான வழியில் கூட போய் அவங்களுக்கு சாதகமாக பண்ணிடுறாங்க பாருங்கள். போலீஸ்காரங்க அவங்க மேலதிகாரி சொன்னாங்கன்னு பண்ணினாங்களாம், அடிச்சே ஒருத்தனை கொன்னுட்டாங்க. ஒரு குடும்பத்து ஒரு பையனை, ஒரு குடும்பத்தில் ஒரு மகன், அவன் தான் குடும்பத்தை காத்துன்னு இருக்கான், அவனை வந்து அடிச்சே கொன்னுட்டாங்க. அது இறைவன் விதிக்கப்பட்ட விதியாக இருக்கலாம். காவலாளியாக இருக்கிறவன் என்னெல்லாம் தவறு செய்தானோ இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரியான ஒரு தவறு செய்யாததுக்கு அடி வாங்கியிருக்காங்கங்கிற மாதிரி கொன்னுட்டா. தவறே அவன் செய்யட்டுங்க, இது மாதிரிலாம் அடித்து விசாரிக்கிறது போலீஸோட இதே கிடையாது. என்ன போலீஸ் நினச்சின்னு இருக்காங்க? அவங்கள கையில் வச்சுருக்கிற அரசியல்வாதி யார்? முதலமைச்சர் தான். அது கண்ட்ரோல், அவர் கண்ட்ரோலில் தான் போலீஸ் காவல்துறையே வருது. அவருக்கு கீழே இப்படி நடந்தால் அவர் நாண்டுக்க வேண்டாமா? இல்லை பதவியாவது விலக வேண்டாமா? சரி, ஒரு சின்ன பிரச்சனைக்காக பதவி விலக வேண்டாம், சரி, இது சின்ன பிரச்சனை அவருக்கு. ஆனால் அந்த குடும்பத்துக்கு, அம்மா சாரிம்மா, ஏதோ தவறாக நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சு, மன்னிச்சுக்கங்க, இப்படிலாம் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்குறோம், அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்குறோம். தக்க தண்டனை கொடுமையா, கொடுத்துட்டு பேசுங்க, தக்க தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை கொடுத்துட்டா அந்த பையன் வந்தா மாதிரி ஆயிடுமா? இதையும் நீ பண்ணுறது எதனால பண்ணுறீங்க? இந்த பேசும் பொருள் எலெக்ஷனுக்கு ரொம்ப பேசும் பொருளாக வந்துடக்கூடாது. ஏன்னா இது இப்போ ரொம்ப வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு வெளியில், இது ரொம்ப பேசும் பொருளாக வந்துடக்கூடாதுன்னு பண்ணுறாங்க. என்ன அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காவல்துறையில் வந்து நமக்கு விஷயம் தெரியணும், தெரிஞ்சு ஒன்றும் நம்ம ரவுடியாக இருக்கணும். ரவுடிக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வராது, ரவுடியாக இருக்கணும், இன்னொன்று விஷயம் தெரியணும். ரெண்டுமே இல்லாமல் ஒரு அப்பாவிகளை தான் காவல்துறைகள் இந்த மாதிரி அடித்து கொடுமைப்படுத்தி, நீ எடுத்தியா பண்ணினியா, அது உண்மையா பொய்யான்னு தெரியாமல் இப்போ அந்த ஹியூமன் ரைட்ஸ் வந்து எடுத்திருக்கு. இது மாதிரி பல கேஸுக்கு ஹியூமன் ரைட்ஸ் எடுத்திருந்தா இப்போல்லாம் இப்படி வந்திருக்குமா? இப்போ தன்னால் ஹியூமன் ரைட்ஸ் வந்து போடுறா, நீதிபதியெல்லாம் கொதிக்கிறாங்க. எந்த அரசே நீதிபதி அரசையே நான் நிறையா கொஸ்டின் கேட்குறது, எப்படி நீங்கள் இப்படி விடலாம் அப்படின்னு. ஒரு உயிர் போயிடுச்சு. இப்படியே தான் சொல்கிறோம், இனி இது மாதிரி நடக்காமல் இருக்க, இனி இது மாதிரி நடக்காமல் இருக்கன்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு உயிரை பறி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த குடும்பத்துக்கு தான் அந்த வழி தெரியும். அந்த 5 காவலர்களையும் உள்ளே வச்சுட்டா அந்த காவலர்கள் இப்போ காவலர்கள் தப்பு பண்ணுறாங்கன்னு அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சா அவங்க மட்டும் ஏங்க வழுக்கையெல்லாம் விட மாட்டேங்கிறாங்க பாத்ரூமில், அவங்களுக்கு மட்டும் ஏங்க கட்டெல்லாம் விட மாட்டேங்கிறது? ஆனால் இவங்க மட்டும் விசாரணைன்னு கூட்டிகிட்டு போகிறவங்கெல்லாம் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்க, கை ஒடிஞ்சிருச்சு, தெரியாமல் கீழே விழுந்துட்டாங்கன்னு என்ன கதையெல்லாம் வருது? என்ன இதுக்கு என்ன முடிவு வரப்போகுதுன்னு தெரியல. மக்கள் நீங்கள் நம்ம என்ன முடிவு எடுக்கிறோமோ, கடவுள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதில் தானே இருக்கே வெளியே. இந்த அரசு முடிவு எடுக்கிறது, காவல்துறை முடிவு எடுக்கிறதுலாம் நம்ம நம்ப முடியாது. நம்மளுடைய வேண்டுதல், காவல்துறையில் ஒரு குற்றவாளியே இருக்கட்டும், அவன் கொலை குற்றவாளியே இருக்கட்டும், முதல்ல அவனை வந்து இப்படிலாம் அடித்து விசாரிக்கக்கூடாது. அதில் உள்ள ப்ரொசீஜர்ஸ்லாம் என்னங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்தி அப்புறம் தான் அவங்க பண்ணணுங்கிற மாதிரி இருக்கும். சிஎஸ்ஆர் கொடுக்கணும், எஃப்ஐஆர் பண்ணணும், இதெல்லாம் பண்ணாமல் ஒருத்தரை அப்படி போட்டு உள் காயம் அவ்வளவு காயம் பண்ணுறவங்கள இப்போ வந்து அது 5 போலீஸாரை காவலில் பிடிச்சி வச்சு இப்போ அவங்கள விசாரிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அடி இருக்காது. இப்படி அடித்தவங்களுக்கெல்லாம் இந்த அடி விழாது. ஆனால் அவங்க பொண்டாட்டியெல்லாம் வந்து எங்கள் புருஷனுங்கெல்லாம் மேலதிகாரி சொன்னதுனால தான் பண்ணியிருக்கேன். மேலதிகாரி மலம் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க, சாப்பிடுவாங்களா? இல்லை இவங்களை கூட்டி கொடுன்னு சொல்லுவாங்க, கொடுத்துருவாங்களா? எது அடுத்தவன் சொன்னால் அவன் மேலதிகாரியாகவே இருந்தாலும் எதை கேட்கணுமோ அதை தாங்க கேட்கணும். மேலதிகாரியாக இருக்கான்னு சொல்லிவிட்டு அவன் சொல்கிற கண்டதையும் நம்ம பண்ணிட முடியுமா? அப்படிக்கு என்ன பயம்? சரி நீ இன்னொரு காட்டுக்கே போடு, நீ டிரான்ஸ்ஃபர் பண்ணு, ஆனால் நான் அடிக்கணுங்கிறது உனக்கு யார் கொடுத்த உரிமை? என்னை கேட்டால் இந்த காவல்துறை தனியாருக்கு போகலாமோ? தனியார் நிறுவனம் பார்த்துக்கிற இந்த பேங்க்கெல்லாம் தனியார் இருக்கிறது கொஞ்சம் நல்லா தான் பண்ணுறாங்க சர்வீஸு. அது மாதிரி எனக்கு வந்து என்னவோ தோணுது, காவல்துறையே தனியார் ஆக்கணும்னு. ஏன் ஸ்கூலாக ஆக்குறாங்க, இதெல்லாம் வருது, ஹாஸ்பிட்டல்லாம் தனியார் இருக்குது, ஏன் காவல்துறையும் தனியார் வைக்கக்கூடாது? என்னுடைய சஜஷன் இது. உங்கள் சஜஷன் என்னங்கிறத கீழே சொல்லுங்கள், பார்ப்போம். எதுவுமே உயர் அதிகாரி சொல்லி நம்ம அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, தப்பான வேலைகள் செய்யக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது. உயர் அதிகாரிகள் தான் சொன்னாங்கன்னு இந்த வராங்களே வீட்டில் அவங்க பொண்டாட்டியெல்லாம் அலறிண்டு ஏன் எங்கள் வீட்டுக்காரங்களை பிடிக்கிறீங்கன்னு, அதே அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரங்களை இப்படி பண்ண சொல்கிறாங்கன்னு அவங்க வந்து தர்ணா பண்ணியிருக்கலாம் இல்லை, ஏன் அப்போ வரல? ஷோ முடியலைங்க. இந்த மாதிரியான மனக்கஷ்ட குமரலோடு நான் இந்த இன்னைக்கு உள்ள டாப்பிக்கை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.